என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பிடிபட்ட அந்த நாலு கோடியும் பதட்டத்தில் உலரத் தொடங்கி இருக்கக்கூடிய அண்ணாமலையும், இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அண்ணாமலை இன்னைக்கு வழக்கம் போல செய்தியாளர்களிடம் கொந்தளித்து தள்ளி இருக்கிறார். ஏய் அவனே இவனே, என் பின்னாடி யாரு உங்களை வர சொன்னா, நீங்க வராதீங்க, நீங்க வந்துதான் எனக்கு ஓட்டு போட போதும், அந்த வீடியோ எல்லாம் நம்ம கிட்ட இருக்குது, நம்ம பார்க்க போறோம், எப்படி நீங்க வரலாம் அப்படின்னு வழக்கம் போல இந்த பத்திரிகையாளர்களிடம் விழுந்து பிராண்டி இருக்கிறார் நம்முடைய அண்ணாமலை. நம்ம வேணா இப்படி சொல்லலாம், குரங்கு போல் பிராண்டி இருக்கிறார். குரங்குன்னு தான் சொல்லக்கூடாது, குரங்கு போல்னு சொல்லலாம் அப்படின்னு அண்ணாமலையே சொல்லியிருக்காப்ல. சரியா? அதனால குரங்கு மாதிரி இந்த அண்ணாமலை என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, நம்ம பத்திரிகையாளர்கள் எல்லாம் பிராண்டி வச்சிருக்கிறான். நமக்கு வேற வழி இல்ல, பத்திரிகையாளர்களை மரியாதை குறைவாக பேசினால் நான் மரியாதை குறைவாகத்தான் பேசுவேன். நான் பல மேடைகளை சொல்லிட்டேன், நான் அப்படித்தான் பேசுவேன், ஒரு வழி கிடையாது. ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த ஏன் திடீர்னு தம்பி அண்ணாமலை விழுந்து பிராண்டி இருக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாலு கோடி ரூபா வந்து தாம்பரம் ரயில் நிலையத்தில் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்த நாலு கோடி பணம் கொண்டு செல்லப்பட்டது நயினார் நாகேந்திரனுக்காக, நெல்லை நாடாளுமன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்காக என்று செய்திகள் வருகின்றன. இது யாரிடமிருந்து கொண்டு போகப்பட்டது? போற இடம் அது. இது கொண்டு போகிறது எங்கிருந்து, யாரிடம், யாருடைய பணம் அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குல்ல. இந்த வருமான வரித்துறை, அப்புறம் வந்து அமலாக்கத்துறை, இதையெல்லாம் மிரட்டி வசூலிக்கப்பட்ட பணமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இப்பொழுது எழுகிறது. அண்ணாமலை பதட்டமானதுக்கான காரணம் இருக்குல்ல இந்த நாலு கோடிக்கு பின்னாடி, அது என்ன? இது எல்லாவற்றையும் விரிவாக நம்ம இந்த வீடியோல பேச இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம மூன்று நாட்களாக கோவையில கோவை நாடாளுமன்ற தொகுதியை சுற்றி வந்திருக்கிறேன், மக்களை சந்திச்சிருக்கிறேன், ஏராளமான மக்களை சந்திச்சிருக்கிறேன், ஏராளமான இடங்களை நான் வந்து மக்கள்கிட்ட வந்து பரப்புரையும் செஞ்சேன். அங்க என்ன நடந்துச்சு, அண்ணாமலைக்கு வந்து ரெண்டாவது இடமாவது கிடைக்குமான்னு சிலர் நினைக்கிறாங்க இல்லையா, அதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில், காரணம் என்ன, எல்லாவற்றையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்ற வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. இந்த ஒரு இந்த ஷோ ஒண்ணு உண்டு டிவில. அது என்ன ஷோ அப்படின்னா, இந்த ரெண்டு குடும்பங்களை உட்காந்து வச்சு சண்டை, இந்த குடும்ப பிரச்சனை எல்லாம் பேசுவாங்க ஒரு அம்மா. அதுல வந்து ஒரு ஆள் பேசி பயங்கர வைரல் ஆனாரு அந்த நபர். மேடம் மேடம் அவனை நம்பாதீங்க மேடம், பழம் மாதிரி பேசுவான் மேடம் அப்படின்னு ஒரு ஆள் சொல்லுவார், பாத்திருக்கீங்களா? அந்த அது அந்த டைலாக் யாருக்கு பொருந்தோ இல்லையோ, நம்ம அண்ணாமலைக்கு பொருந்தும். பழம் மாதிரி பேசுவாப்ல. நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா, ஒரு தூய்மையான அரசியலுங்கண்ணா, நேர்மையான அரசியலுங்கண்ணா, கருமையான அரசியலுங்கண்ணா, எருமையான அரசியலுங்கண்ணா, தூய்மை, நேர்மை, கருமை, எருமை அப்படிலாம் பேசுவாப்ல. பேசிட்டு அதனால நாங்க வந்துங்கன்னா யாருக்கும் பணம் கொடுக்க போறதில்லைண்ணா, பணமே கொடுக்காம எதுக்கு நாலு கோடி ரூபாய் இப்ப கைப்பற்றப்பட்டுச்சு? பிடிபட்டதே நாலு கோடி என்றால் பிடிபடாத பணம் எவ்வளவு? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். சரியா தம்பி அண்ணாமலை அவர்கள்? இப்ப இப்ப உங்க வேட்பாளர் என்ன செய்ய போறீங்க? சரி, இந்த பணம் வந்து பிடிபட்டது போறது அவருக்குன்னு செய்தி வெளியில வந்திருக்குது. யாரிடமிருந்து போனது? ஏற்கனவே இப்படி பல கண்டெய்னர்கள் பிடிபட்டது, அந்த கண்டெய்னர்களினுடைய கதி என்னாச்சு? அந்த கண்டெய்னர்களில் இருந்த பணம் எங்கு போனது என்று நாட்டு மக்களுக்கு மிக தெளிவாக தெளிவுபடுத்தி விட்டீர்களா? இது போல பல கேள்விகள் இருக்கிறது. நீங்க ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்டவற்றை வைத்து மிரட்டி வசூலித்த பணம் எது? Electoral bond. அப்போ உங்களுக்கு அந்த வரலாறு இருக்கின்ற பொழுது இந்த பணமும் இந்த நாலு கோடி ரூபாயும் கூட அவ்வாறு மிரட்டி வசூலிக்கப்பட்டதா அப்படிங்கிற சந்தேகம், கேள்வி எல்லாம் இப்பொழுது எழுகிறது. ஏன் இன்னைக்கு bajaka காரங்க இவ்வளவு பதட்டமாகிறார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜகவுக்கு எல்லா விதத்திலும் அனுகூலமான சூழல்களை அவர்கள் புறத்திலிருந்து ஏற்படுத்தினார்கள். நல்லா ரொம்ப முக்கியமான வீடியோ நண்பர்களே, தயவு செய்து முழுமையா கவனிங்க. என்னெல்லாம் புறத்திலிருந்து சூழல்களை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக இணைந்திருந்தால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வராது, எனவே நம்ம சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு பிரிஞ்சுப்போம் அப்படின்னு ஒரு டிராமா போட்டு முதல்ல பிரிய பிரியிறாங்க. அது ஏன் அப்படின்னா, அப்பதான் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்கு திமுக பக்கம் போகாம கொஞ்சம் சிதறும், அப்ப திமுகவுடைய வாக்குகளை கொஞ்சம் சிதறடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால சண்டை போடுற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுத்து ரெண்டு பேரும் பிரியிறாங்க. இப்ப பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுக வலிமையான வேட்பாளர்களை போட்டு அதிமுக ரெண்டாவது இடம் வந்துருச்சுன்னு வைங்க, அது bjp க்கு இன்னும் கொஞ்சம் சிக்கல். அப்ப எடப்பாடி பழனிசாமி கூட்டு மிரட்டி என்ன சொல்றாங்க, நீங்க வேட்பாளர்கள் எல்லாம் டம்மி வேட்பாளர்களா போடுங்க. டம்மி வேட்பாளர்கள் நான் வேட்பாளர்களை கொச்சப்படுத்தல, எப்படி அதை என்ன சொல்றேன், எளிய மக்களுடைய மொழியில சொல்றேன். எப்படி அப்படின்னா, ஒரு ஒரு வலிமையான வேட்பாளர்களாக போடாதீங்க அப்படி வச்சுக்கோங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டு வலிமையான வேட்பாளர்களாக போடாதீங்க, புதுமுகங்களாக போடுங்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அறியப்படாத வலிமை வலிமையான வேட்பாளர்களை எல்லாம் தவிர்த்து விட்டு வேட்பாளர்களை களமிறக்குறாங்க. நீங்க கோவையிலங்க நான் மூணு நாளா சுத்தி வந்திருக்கிறேன். அதிமுக விளம்பரத்தையோ அதிமுக வாகனத்தையோ பிரச்சார வாகனத்தையோ நான் எங்கேயும் கண்ணிலேயே பார்க்கலங்க. ஒரே ஒரு வாட்டி பார்த்தேங்க, உண்மையே சொல்றேன், ஒரே ஒரு வாட்டி. நான் என்னோடு இருந்த தோழர்களிடம் கூட கேட்டேன், அதிமுக பிரச்சார வாகனத்தை கூட பார்க்க முடியலைங்களே ஏன் அப்படின்னு கேட்டபோது எனக்கு அந்த சந்தேகம் உறுதியாகிறது. என்ன சந்தேகம்னா, அதிமுக வேண்டுமென்றே நாடாளுமன்ற தேர்தல் தான் இது, நாடாளுமன்ற தேர்தல்ல நாம வெற்றி பெற்றாலும் ஒன்றியத்துல நம்ம போய் ஆட்சி அமைக்க போறது இல்ல. அதிமுக ஆட்சி அமைக்க போதா? இல்ல. திமுக இந்தியா கூட்டணியில் இருக்கிறது, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறார்கள். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்தியாவின் இன்ன பிற மாநிலங்களில் வலிமையாக இருக்கிறார்கள். அப்ப இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிமுக அப்படி எந்த பக்கமும் இல்லை. அப்போ அதனால நாடாளுமன்ற தேர்தலை நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிப்போம், bajaka கொஞ்சம் வரட்டும் என்று ஒரு ரகசிய உறவு அவர்களுக்குள் இருப்பதாக நான் உறுதியாக சந்தேகிக்கிறேன். ஏன்னா அதிமுக எங்கேயுமே விளம்பரம் இல்லைங்க. ரைட். இப்ப அடுத்ததுங்க, இது ஒரு பக்கம்.
சீமான். இப்ப சீமானுக்கு விவசாயிகள் சின்ன ஏற்கனவே அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு விவசாய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க. இப்ப விவசாய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்த நிலையில அது ஏதோ ஒரு இடத்துல இம்பாக்ட் ஏற்படுத்திருச்சுன்னா புதிய வாக்காளர்கள் கொஞ்சம் பேர் சீமானுக்கு வாக்களித்து விட்டார்கள் என்றால், ஏன்னா போன வாட்டியே ஆறு விழுக்காட்டுக்கு மேல அவர் வாக்கு வாங்கியிருந்தார். இப்ப அந்த சிக்கல். அப்ப இடையில ஒரு தொலைபேசி உரையாடல் கூட வெளியாச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. சீமான் திட்டமிட்டே வேண்டுமென்றே விவசாயிகள் சின்னம் கேட்டு விண்ணப்பிக்காமல் பாஜகவின் அழுத்தத்தினால் அவர் காலம் தாழ்த்தி அவருடைய சின்னத்தை அவர் விட்டுக் கொடுத்திருக்கிறாரோ என்ற சந்தேகமும் வலிமையாக ஏற்படுகிறது. அப்ப ஏன் அப்படின்னா இப்ப பாஜகவை எப்படியாவது ரெண்டாவது இடம் கொண்டு வரணும் தமிழ்நாட்டுல. இது கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட், இது என்னுடைய சந்தேகம். அப்போ எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா அந்த ஆட்டத்தை மற்ற எல்லா பலமான வேட்பாளர்களும் எல்லா வலிமையான கட்சிகளும், ஏன்னா ஆறு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் வாக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு பர்சன்டேஜ்ல தொடங்கி ஆறு பர்சன்டேஜ் அளவுக்கு உயர்ந்த கட்சி தான் நாம் தமிழர். நான் நாம் தமிழர் குறை மதிப்பீடு செய்யல, நல்லா புரிஞ்சுக்கணும், நாம் தமிழரை குறை மதிப்பீடு செய்யல. ஆனால் வேண்டுமென்ற இப்ப இந்த தேர்தலில் திருப்பி அதே மாதிரி வலிமையாக அவங்க வந்து சண்டை செய்தார்கள் என்றால் அதே ஆறு விழுக்காட்டையோ ஏழு விழுக்காட்டையோ அவர்கள் பெறுவார்கள். அப்போ அப்படி பெற்றார்கள் என்று சொன்னால் அது பாஜகவிற்கு ஆபத்து. அப்ப நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் பேக் ஃபுட் ஆடுங்க. இது அவர்களுக்கு இப்படி எல்லோருக்கும் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டு பாஜகவை எப்படியாவது ரெண்டாயிரத்துக்கு கொண்டு வரலான்னு அவங்க வந்து பிரம்ம பிரயத்தனம் செய்கிறார்கள். ரைட். இப்ப இப்படியான ஒரு சூழல்ல நாலு கோடி ரூபாய் பிடிபடுகிறது. இப்ப இந்த நாலு கோடி ரூபாய் பிடிபட்ட உடனே இது செய்தியில் வெளியாகின்ற பொழுது அண்ணாமலையுடைய முகத்திரை கிழிந்து தொங்குகிறது. இப்ப இந்த டைம்ல நீங்க பத்திரிகையாளர்கள் என்ன செய்யறாங்க, பேட்டி கேட்க போறாங்க. பத்திரிகையாளர்களை விழுந்து பிராண்டுறாரு நம்ம அண்ணாமலை. ஆமா, குரங்கு போல் பிராண்டுகிறார் அப்படி வைத்துக் கொள்வோம். ஏன் குரங்கு போல் பிராண்டுகிறார் சார் அப்படி சொல்லலாமா சார்? தப்பு இல்லைன்னு அண்ணாமலையே சொல்லிட்டார். பல்லு விடாம பண்ணுவது அப்படிங்கிறதையே சொல்லிட்டு அதுவே தப்பு இல்லைன்னு சொன்ன அதி புத்திசாலி தானே நம்ம தம்பி அண்ணாமலை. அதனால குரங்கு போல் என்று சொல்லலாம், குரங்கு என்று தான் சொல்லக்கூடாதுன்னா அந்த பையன் தான் பேசலாம், இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இப்படி குரங்கு போல் பிராண்டி இருக்கிறாப்புல அண்ணாமலை. அந்த வீடியோ இருக்குது, நீங்க முதல்ல அந்த வீடியோவை பாருங்க, சின்ன கிளிப்பிங், அதுக்கு பிறகு நான் பேசுறேன்.
இவ்வளவு பேசுறீங்களா? மீடியா சேனல் ஓனர் யார்?
விடுங்க, நீங்க நீங்க அதை விடுங்க. இப்ப எதுக்கு நீங்க எதுக்கு நான் டென்ஷன் ஆகுறீங்க?
சேனல் ஓனர் யார்? ஒரு நிமிஷம் போன் எடுங்க, போன் எடுங்க, போன் போனை கொடுங்க, போனை கொடுங்க.
இப்ப டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்குது?
கேம்பெயின் டிஸ்டர்ப் கேம்பெயின் டிஸ்டர்ப் பண்றதுக்கே மீடியா வர்றீங்க.
அண்ணாமலை டென்ஷன் ஆக மாட்டார். எதுக்கு டென்ஷன் ஆகுறாரு? ஏன் இப்ப நீங்க அண்ணா அதுக்கு பேசுங்க, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லைண்ணா.
சேனல் ஓனர் யார்? தினேஷ் தானே? என்ன ஓனர்?
இப்ப இது எதுக்கு இப்ப தேவையில்லாம எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
உங்க உங்க பேர் என்ன? தினேஷ் அண்ணா, அது சரியில்லைண்ணா, பாத்துக்கங்கண்ணா. அது மீடியா வந்து மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கங்க.
வந்து
அந்த பழக்கமெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க. நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டல ஒருத்தன் ஓட்டு போடல, புரியுதா? என்ன பண்ற? நீங்களும் தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொன்னா? யார் உங்களுக்கு கார் எடுத்து வர சொன்னா? சும்மா இந்த மீடியா கீடியா உருட்டலன்னா பழைய அரசியல்வாதி அண்ணாமலை வச்சுக்காதீங்க.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாங்க? என் பின்னாடி எதுக்கு வரீங்க? நான் ஏதாவது வாயில வந்துட போகுது எனக்கு, நான் டீசெண்டா பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் தம்பி அண்ணாமலை. நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா அப்புறம் அசிங்கமா போயிடும். என்ன சரி விடுங்க, என் மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கு கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன், இருக்கட்டும். எதுக்கு என் பின்னாடி வர்றீங்க அப்படின்னா என்ன காமெடியா என்னன்னு இது எனக்கு ஐயா தெளிவா புரிஞ்சுக்கங்க. உங்க வீட்டுல ஒரு கல்யாணம் அல்லது உங்க வீட்டுல ஒரு சுப நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னா நீங்க அழைப்பிதழ் வச்சாதான் வரணும். நீங்க அழைப்பிதழ் வைக்காம வந்தா நீங்க கேட்கலாம், என் வீட்டிற்கு நான் அழைப்பிதழ் வைக்கவில்லையே, நீங்கள் ஏன் வரவில்லை என்று கேட்கலாம். அதுல ஒரு நியாயம் இருக்குது தம்பி அண்ணாமலை. பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு நீங்க வேட்பாளராக களத்தில் இறங்கிய பிறகு ஒரு வேட்பாளர் எங்கு செல்லுகிறார், அவர் என்ன பேசுகிறார் என்பதை படம் பிடித்து அதை செய்தியாக்குவதற்கான உரிமை ஒவ்வொரு பத்திரிகையாளருக்கும் இருக்கிறது. அவர்கள் வருவார்கள். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத, அரை விழுக்காடு அறிவு கூட இல்லாத அரைவேக்காடு அண்ணாமலையே நீ எப்படி ஐபிஎஸ் பாஸ் ஆனேன்னு நான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், அண்ணாமலையுடைய வீட்டுக்குள்ள ஒரு பத்திரிகையாளர் போனால் மொத ஆளா நான் கண்டிப்பேன், அத்துமீறக்கூடாது. எஸ், அண்ணாமலை வீட்டுல நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன், அவருடைய ஒரு பிரைவேசியை கெடுக்கிற மாதிரி யாரோ ஒருத்தன் ஒரு பத்திரிகைக்காரன் உள்ள போறான் அப்படின்னா அது முற்றிலும் தவறு. பொது வாழ்வுல வேட்பாளராக களமிறங்கி வாக்கு கேட்டு செல்லுகின்ற பொழுது பத்திரிகையாளர்கள் பின்னாடி வருவார்கள், படம் எடுப்பார்கள். ஏன்? ஏன்னா நீ ஏதாவது பணம் கொடுத்தேன்னா யாருக்கு தெரியும்? நீ ஏன் பதற கேமராவை பார்த்து? ஏன் பத்திரிகைக்காரங்க வரக்கூடாதுங்கிற? அப்ப நீ ஏதாவது தப்பு பண்றியா? யாருக்கும் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயற்சிக்கிறியா? எப்படி நயினார் நாகேந்திரனுக்கு கொண்டு செல்லப்பட்ட நான்கு கோடி ரூபாய் பணம் பிடிபட்டதோ அது போல நீ ஏதாவது தில்லு முள்ளு கோல்மால் வேலை பண்றத பத்திரிகைக்காரர்கள் படம் பிடித்து விடார்கள் என்று அஞ்சுகிறாயா நான் கேட்கிறேன். இதுல நிறைய பேர் சொல்றாங்க, அவன் தான் பத்திரிகைக்காரனை திட்டி திட்டி கழுவி ஊத்துறானே, பத்திரிகைக்காரர்கள் ஏன் அவன் பின்னாடியே செல்ல வேண்டும் அப்படிலாம் கேட்கிறாங்க. எனக்கும் அந்த கருத்தை பல சமயத்துல நானும் சொல்லியிருக்கிறேன். ஆனா தேர்தல் நேரத்துல அப்படி இல்லைங்க. ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். பத்திரிகையாளர்கள் இவர் இப்ப ஏதாவது தப்பு பண்ணாருன்னா யார் கண்டுபிடிக்கிறது? பத்திரிகைக்கு அந்த உரிமை இருக்கிறது. இந்த நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் அந்த உரிமையை பத்திரிகையாளர்களுக்கு தந்திருக்கிறது. அவர்கள் செல்வார்கள், போய் படம் எடுப்பார்கள். நீங்க திருப்பி சொல்ற, உங்களுடைய பிரைவேசியை கெடுப்பது மாதிரி அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள் நுழைவது போல உங்களுடைய தனிப்பட்ட பணிகளை பாதிக்கிற மாதிரி அது இருந்தால் நீங்க சட்டம் போடலாம். அதுல நானே உடன்படுறேன் உங்க கருத்துல. இது அப்படி அல்ல. நீங்க பரப்புரைக்கு செல்லுகின்ற பொழுது ஏன் வருகிறாய்ன்னு கேட்கறதுக்கு உனக்கு உரிமையே கிடையாது தம்பி. ஏன்னா பத்திரிகைக்காரர்களை எப்ப பார்த்தாலும் நீ வந்து திட்டி திட்டிருக்க, ஏன் திட்டி திக்கிறேன்னு நான் சொல்லட்டுமா? இந்த நாலு கோடி ரூபாய் பிடிபட்டதுல நீ பதட்டமாயிட்டேன்னு நான் சொல்றேன். அந்த நாலு கோடி ரூபாய் பிடிபட்டது தொடர்பாக அண்ணாமலையிடம் விசாரணை நடத்த வேண்டும் நான் சொல்றேன். அல்லது பிடிபடுவதற்கு முன்பாகவே அண்ணாமலை பதட்டமா இருந்தா பிடிபடுவதற்கு முன்பாகவே இது தொடர்பாக ஏதேனும் செய்திகள் அண்ணாமலைக்கு வந்திருக்கும்னு நான் சொல்றேன், இல்லையா? ஏன் இந்த இவ்வளவு பதட்டம் அப்படின்னா, அமித்ஷா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய வருகையை ரத்து செய்கிறார். ஏன்னா தோல்வி பயம் பாஜகவினரை வாட்டி வதைக்க தொடங்கி விட்டது. அமித்ஷா வைத்தொழின்னு லீவ் லெட்டர் எழுதி கொடுக்கிறார். குஷ்பு எனக்கு உடம்பு சரியில்லை நான் வரலைங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் என்று சொன்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிச்சைக்காரி குஷ்புன்னு சொன்னேன். தப்பா எடுத்துக்க கூடாது, ஏன்னா அது நல்ல வார்த்தை, அதுக்கு என்கிட்ட நிறைய அர்த்தம் இருக்கு. ஏன்டா ஏன் பிச்சைக்காரி குஷ்பு நீங்க சொன்னீங்கன்னு கேட்டாங்கன்னா நான் அதுக்கு விளக்கம் சொல்லுவேன். சரி லாங்குவேஜ்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்தா குஷ்பு. அதே மாதிரி பிச்சைக்காரி என்று சொல்லியதற்கு விளக்கம் என்னால் கொடுக்க முடியும், ரைட்டு. அதனால பிச்சைக்காரி குஷ்பு இப்பொழுது என்ன செய்கிறார்? தேர்தல் பரப்புரைக்கு வர அஞ்சு வீட்டிற்குள் உடல்நிலை சரியில்லை என்று முடங்கிக் கொள்கிறார். நிர்மலா சீதாராமன் ஒரு பத்து நாளைக்கு பிரச்சாரத்துக்கு அனுப்புங்க தமிழ்நாட்டுக்கு, வரட்டுமே. வந்து நிர்மலா சீதாராமன் மைக் பிடித்து பேசட்டும் அண்ணாமலைக்கு ஆதரவாக, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக வரட்டும் பார்ப்போம். முடியுமா? அச்சம், பயம். ஏன்னா மக்களை நீங்க படுத்தின பாடு அப்படி. மக்கள் கேட்பாங்க கேள்வி. பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றி விட்டு மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் என்று சொல்லிவிட்டு அரிசிக்கு வரி விதித்து விட்டு எங்களிடம் வாக்கு கேட்டு வருகிறீர்களா என்று மக்கள் கேட்பார்கள். அப்போ அமித்ஷா வரல, குஷ்பு லீவ் லெட்டர் கொடுத்தாச்சு, நிர்மலா சீதாராமன் தேர்தல் பிரச்சாரம் பக்கமே வரல, ஜே பி நட்டா வந்திருக்கிறாரு. ஜே பி நட்டா வந்த கூட்டத்துல காலி சேருன்னு செய்தி வருது இல்லையா? இதெல்லாம் பாஜகவினுடைய தோல்வி உறுதியாகிவிட்டது என்பதை திட்ட தெளிவாக உணர்த்தக்கூடிய அறிகுறிகள். இங்க மட்டுமில்ல, வட இந்தியால இன்னைக்கு வட இந்தியால இருக்கக்கூடிய ஒரு செய்தி சொல்றேன். குஜராத்ல ஏற்கனவே உங்களுக்கு உங்களுக்கு நான் அது குறித்து பேசியிருந்தேன். குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள்ல பாஜக வேட்பாளர்கள் ஒருவர் பின் ஒருவராக விலகுகிறார்கள் போட்டியிலிருந்து. நான் போட்டிக்கு வர்றேன்னு சொல்லிட்டு ஓடுறான். ஏன்? பயம். இன்றைக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர், பாஜக அமைச்சர், அவரு அவருக்கு எதிராக ராஜ்புத் சமூகத்தினர் அங்க வந்து கடும் போராட்டத்துக்கு தயாராயிட்டாங்க. ஏன் அப்படின்னா இவர் அந்த சமூகத்தை கொச்சப்படுத்திருக்கிறாரு. அவர் வந்து ராஜ்கோட் தொகுதியில பாஜக வேட்பாளராக களமிறங்குகிறார் ரூபாலா. அந்த ரூபாலாவினுடைய கருத்துக்கு எதிராக ராஜ்புத் சமூகத்தினர், ராஜ்புத் சமூகம் வந்து அங்க வந்து ரொம்ப வலிமையான சமூகம். இவர் என்ன சொல்லிட்டாரு, ராஜ்புத் சமூகத்தினர் வெள்ளையர்களுடன் உறவாடி இருந்தார்கள் என்ற ஒரு கருத்தை இந்த ரூபாலா சொல்லுகிறார், பாஜக அமைச்சர். இப்ப குஜராத்லயும் போச்சுங்க. உத்தரப்பிரதேசம் ஏற்கனவே காலி, காங்கிரசும் அகிலேஷும் கைகோர்த்த பிறகு உத்தரப்பிரதேசம் காலி. இப்ப தமிழ்நாடு டோட்டலா காலி. இப்ப இவ்வளவு நான் சொன்ன பாருங்க, அதிமுக இன்ன பிற இயக்கங்கள் எல்லாரையும் பலவீனப்படுத்தி எப்படியாவது இரண்டாவது இடத்திற்கு வரலாம் என்று திட்டமிட்ட பிறகும் கள நிலவரம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், குறிப்பா கோவையில அண்ணாமலைக்கு பெருத்த பின்னடைவு ஏற்படும். ஏன்? ஏன்னா அது தெரிஞ்சுதான் அண்ணாமலையே களத்துல இல்ல. களத்துல இல்ல மீன்ஸ் கோயம்புத்தூர் தொகுதி வேட்பாளர் மாநில தலைவர் என்ற முறையில மற்ற தொகுதிகளுக்கும் பிரச்சாரத்துக்கு போகணும் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அண்ணாமலையே இன்றைக்கு உள்ளூர அச்சத்தில் இருக்கிறார். அச்சம்னா தோப்பார்னு அவருக்கு தெரியும், மிக மோசமாக தோற்போம் என்ற அச்சத்திற்கு அவர் வந்து விட்டார். நான் செல்லுகின்ற இடங்களெல்லாம் மக்கள் எனக்கு சொன்ன பதில் இதுதான்.
ஏன் அப்படின்னா அண்ணாமலை ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்ன வாக்குறுதி? நீங்க வந்து ஆஹ் என்னெல்லாம் வந்து பண்ணிருக்கிறாங்க, நாளை பாராளுமன்றத்தில், இன்று மக்கள் மன்றத்தில், நாளை பாராளுமன்றத்தில் அப்படின்னு அண்ணாமலை பேரை போட்டு எனக்கு ஓட்டு போடுங்க, அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு போட்டு போட்டிருக்கிறாங்க. அதுல என்னெல்லாம் பண்ணிருக்கிறாங்க பாருங்க. வெளியுறவுத்துறையுடன் வெளியுறவுத்துறையிடம் முறையிட்டு இலங்கையில் கைதாகி இருந்த தமிழக மீனவர்களை இலங்கையிலிருந்து மீட்டவர். ஆஹ் அடேங்கப்பா. ஆஹ் இது வந்து டெல்டா பகுதியில் வரவிருந்த நிலக்கரி சுரங்கத்தை தடுத்து விவசாயிகளை பாதுகாத்தவர். பச்சை பொய் இது. இத மாதிரி பச்சை பொய் ஏதாவது உண்டா? விவசாயிகளை பாதுகாத்தவர்கள் யார் தெரியுமா? நானோ நீங்களோ இல்ல, பொதுமக்கள், இந்த தமிழ்நாட்டு மக்கள், விவசாயிகள். அவர்கள் தன்னெழுச்சியாக திரண்டு எழுந்து நின்று விவசாயிகள் விவசாயிகளுடைய நிலத்தில் எப்படி நீங்க வந்து மீத்தேன் ஈத்தேன் எடுக்கலாம் என்று சொல்லி போராடினாங்க. வேறு வழியின்றி நீங்கள் பணிந்தீர்கள் அந்த போராட்டத்திற்கு. அப்ப கூட என்ன சொன்னீங்க? போராடுகிறவர்களை பார்த்து தேச விரோதிகள் என்று சொன்னீர்கள். இன்னைக்கு கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம விவசாயிகள் போராட்டத்திற்கு வெற்றி தேடி தந்தவர் அண்ணாமலைன்னு சொல்லி வெட்கமே இல்லாம போட்டுக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையா நான் கேக்குறேன். ஆஹ் அன்னூரில் விவசாய நிலங்களை கையகப்படுத்த முயன்ற தமிழக அரசை தடுத்தவர். ஆஹ் அண்ணனூர்ல வந்து விவசாய நிலங்களை எதுக்காக கையப்படுத்த முயற்சி பண்றாங்க? தம்பி அண்ணாமலை தெளிவா பேசணும், பொய் சொல்லக்கூடாது. அண்ணனூர்ல அன்னூர்ல வந்து எதற்கு விவசாய நிலங்களை கைப்பற்றுறாங்க சொல்லு? அது ஒன்றிய அரசுடைய திட்டமா மாநில அரசுடைய திட்டமா? விமான நிலையம் எங்க வரப்போகுது? விமான நிலையம் வந்து யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? மாநில அரசுடைய கட்டுப்பாட்டிலையா ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டிலையா? ஏன் பச்சையா பொய் சொல்ற? வெட்கமே இல்லையா? நீ எதுவுமே செய்யல, தேடி தேடி மற்றவர்கள் செய்ததுக்கு நீ உன் பேர் போட்டுக்கிற. சிறு குறு தொழிலாளர்கள் நலனுக்காக தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பீக் அவர்ஸ் மின் கட்டணத்தை குறைக்க செய்தவர். பீக் அவர்ஸ் அப்படிங்கிற ஒன்ன கொண்டு வந்தது யாரு சொல்லு? மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு. மின்சார சட்டத்தை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு, bajaka அரசு. பீக் அவர்ஸ் அறிமுகப்படுத்தியது முதல்ல கர்நாடகத்துல bajaka. எல்லா மாநிலங்களுக்கும் பீக் அவர்ஸ் அறிமுகப்படுத்த சொல்லி அழுத்தம் கொடுத்து உதய் மின் திட்டம் உள்ளிட்டவற்றில் கையெழுத்திட வைத்தது bajaka, கையெழுத்து போட்டது அதிமுக. வெக்கமே இல்லாம நீ பேசுறிய தம்பி. ஏன்னா தமிழ்நாட்டுக்காரங்களை எல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது தம்பி அண்ணாமலை? என்ன எப்படி பச்சையா பொய்யா சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க. நீங்க வந்து பொதுமக்களை பாதிக்கும் வகையில் ஆவினில் பச்சை நிற பால் பாக்கெட் நிறுத்தப்பட்ட போதாக வெளியான அறிவிப்பை திரும்ப பெற செய்தவர். அப்படி ஒரு அறிவிப்பை யார் கொடுத்தா? அப்படி ஒரு அறிவிப்பு வந்துச்சா? அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துச்சா? ஆவின்ல இருந்து அறிவிப்பு வந்துச்சா? அவ என்னது, பச்சை நிற பால் பாக்கெட் நிறுத்தப்பட போவதாக வெளியான அறிவிப்பை யார் அறிவிச்சா? நீ வதந்தி பரப்புன, உங்க ஆட்களை வச்சு நீங்க வதந்தி பரப்பிக்கிட்டீங்க. அப்புறம் அரசை வலியுறுத்தி பொங்கல் பரிசு தொகுப்பில் பனை வெல்லம் மற்றும் முழு கரும்பை வழங்க செய்தவர். ஏன் சொல்ல, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி தந்தவர், ட்ரெயின் விட்டவர், சொல்லு. மகாத்மா காந்திக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு வந்து துணி துவச்சு போட்டாரு. சொல்லு, காசா பணமா எல்லாத்தையும் போடு. bajaka என்ன செஞ்சதுன்னு கேட்டா இது வரைக்கும் எதையும் பேசல. நீங்க வந்து ஒரு ஒரு லாஜிக் இல்ல. அப்புறம் நாளை பாராளுமன்றத்தலாம் அதுல போட்டு நாங்க இதை செய்வோம் அதை செய்வோம் ஏகப்பட்ட திட்டங்கள் அடிக்கிறாரு. இதுவரைக்கும் நாடாளுமன்றத்தில் பத்து வருஷமா bajaka ஆட்சி தானே, பத்து வருஷம் bajaka ஆட்சியில் நாளை நாடாளுமன்றத்தில் விட்டு பத்து வருட bajaka ஆட்சியில் கோவைக்கு கிடைத்த திட்டங்கள் அப்படின்னு ஒரு அஞ்ச சொல்லு. நான் இதுதாங்க கோயம்புத்தூர் முழுக்க பேசினது. அஞ்சே அஞ்சு திட்டம், பத்து வருட bajaka ஆட்சியில் கோவைக்கு கிடைத்த ஐந்து திட்டங்கள் சொல்லி நீ ஓட்டு கேட்டு. என்னமோ புதுசா கட்சி ஆரம்பிச்ச மாதிரியே பேசிட்டு இருக்க. எனக்கு வாய்ப்பளித்தால் நான் இதை செய்வேன் அதை செய்வேன். இல்ல, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அண்ணாமலையினுடைய முகமூடி கோவையில் கிழிந்து தொங்குகிறது. கோவை இன்னும் சொல்ல போனா என்கிட்ட ரெண்டு மூணு bajaka காரங்களே சொல்றாங்க, என்ன சார் என்னமோ போங்க சார் அப்படின்னு. உண்மை, பாஜகவினரே இன்றைக்கு அண்ணாமலையின் மீது விரக்தியில் இருக்கிறார்கள். எனவே இந்த அந்த கோபத்தை பத்திரிகைக்காரங்கிட்ட காட்டுறது, ஹீரோயிசம் பண்றது, ஆ ஊன்னு சவுண்ட் விடுறது, இந்த சினிமா அதெல்லாம் கர்நாடகத்துல நீ பண்ணு தம்பி. கர்நாடகத்துல போலீஸ் ஆஃபீஸர் ஆகும்போது நீ பண்ண ஆ ஊ அப்படி இப்படின்னு சீன் எல்லாம் போட்ட, கர்நாடகத்துல எல்லாம் அப்படி மெய் சிலுத்தாங்க. இங்க தமிழ்நாட்டுல உன் பருப்பு வேகாது, திருந்து நல்ல பிள்ளையாரு. அண்ணா என்ன சொல்லியிருக்கேன்? குட் பாயா இருக்குன்னு சொல்லியிருக்கனா? ஆஹ் குச்சி மிட்டாய் குருவி மிட்டாய் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கனா? சேட்டை பண்ணாம இருக்கணும், பஞ்சு மிட்டாய் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கனா? வெளியில வரும்போது பெரியவங்களை கூட்டு வரணும்னு சொல்லியிருக்கனா? நீ ஏன் திருப்பி திருப்பி சேட்டை பண்ற? குட் பாயா இருக்கணுமா இல்லையா? எத்தனை வாட்டி உனக்கு சொல்றது? நீ ஏன் இப்படி பேசுற? பேட் வேர்ட்ஸ் எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? பத்திரிகைக்காரங்க எல்லாம் எதுக்கு மரியாதை இல்லாம பேசுற? குட் பாயா இருக்கணும். போலீஸ்ல அப்படி என்னதான் ட்ரைனிங் கொடுத்தாங்க உனக்கு? நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா? குட் பாய் என்று சொல்லி குட் பாயா இரு, பட் ஓட்டு உனக்கு கிடையாது என்று சொல்லி இந்தியா கூட்டணி மிக தெளிவாக வந்தால் என்ன செய்வோம் என்று சொல்லி இருக்கிறது. வந்த போது இந்த மூன்று ஆண்டுகளில் என்ன செய்திருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். எனவே இந்தியா கூட்டணியை ஆதரிக்கும் முடிவில் மக்கள் வந்துவிட்டார்கள். இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறப்போவது காலத்தின் கட்டாயம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை பதட்டத்தில் இருக்கும் அண்ணாமலையையும் அந்த நான்கு கோடி தொடர்பாக முடிந்தால் விசாரியுங்கள் என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களை ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.